காய்கறி வகைகளை விற்று கொண்டு இருக்கிறாவு. அம்மா, நீங்கள் எந்த இடத்துலேருந்து வந்து விற்கீங்க?
நாங்கள் வெள்ளை
வெல்லாவெளியிலேருந்து வந்து விற்கீங்க. வெல்லாவெளியில் எந்த இடம்?
சிலாலி வேணும்.
வெல்லாவெளி பிலாலி வேம்பிலேருந்து இந்த அம்மா வந்து விற்கிறாவு. வெல்லாவெளி பிலாலி வேம்பில் பிலாலி வேம்பிலேருந்து வந்து விற்கிறாவு. இதில் வந்து பல பொருட்கள் இருக்குது. இந்த காய் என்னன்னு சொல்கிற?
வாழை வரக்காய், வாழை வரக்காய், வாழை வரக்காய்
ஆ, வால் அவரைக்காய். வால் அவரைக்காய் எவ்வளோ ஒரு கட்டு?
நூறுரூவா.
ஒரு கட்டு வால் அவரைக்காய் நூறுரூவா. இதில் மருத்துவ குணங்கள் இருக்கு. என்ன என்னத்துக்கு சாப்பிட்றது?
இது நல்ல சத்துள்ள உணவு ஆகாரம், சத்துள்ள அவரைக்காய்.
ஆ, இது வந்து சத்துள்ள புரத சத்து அதிகமாக உள்ள ஒரு அவரைக்காய். புரத சத்து அதிகமாக உள்ள அவரைக்காய் விற்கிறீங்க. பாவக்காய் எவ்வளவு?
பாவக்காய் இருநூறுவா காய் கிலோ.
கால் கிலோ பாவக்காய் இருநூறு ரூபா விற்கிறாவு. அதே மாதிரி நாடங்காய் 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 நூறுரூவா விற்கிறாவு.
வாழைக்காய் நூறுரூவா.
அதே மாதிரி வெண்டிக்காய். ஏன் இந்த இடத்தை நீங்கள் தெரிவு செய்து நீங்கள் விற்பனைக்கு?
இதுல நல்ல வியாபாரம் போகுது, மக்கள் கூடுகிற இடம், வியாபாரம் போகுது, மக்கள் ஒன்று கூடுகிற இடம் தான் இந்த இடத்துல எல்லாம் சந்திக்கும்.
ஆ, இது ஆ மட உடனே எல்லாம் வித்துருவீங்க. கொண்டு வந்து சாமான் எல்லாம் வித்துருவீங்க. எத்தனை மணி மட்டும் விற்பீங்க?
பதினெட்டு பன்னெண்டு மணிக்குள்ள வித்துடுவோம்.
பன்னெண்டு மணிக்குள்ளே விற்றுருவீங்க. பன்னெண்டு மணி எல்லாம் விற்று எல்லாம் விற்றுருவீங்க. ஆ
சில காய்கறி மிஞ்சினா அதை கொண்டு வர்ற வீட்டுக்கு.
ஆ
சில காய்கறிகள் மிஞ்சும், அதை பார்த்து சமாளித்து மலிவு கொடு.
கொண்டு வரேன்.
நான் பிலாலி வேம்பிலிருந்து பிலா வெல்லாவெளி பிலாலி வேம்பிலிருந்து வந்து தான் இந்த கஷ்ட நிலையால் நான் கொண்டு விற்கிறேன். இந்த குடும்ப சூழ்நிலை கஷ்டம். இந்த கணவருக்கு உழைக்கல, அவர் கூலி வேலை செஞ்சு தான் வார. அவர் கொஞ்சம் மனதாக்கமாக இருக்குது. அதால் நாங்கள் குடும்ப விட்டுட்டு போவார், போ திரும்ப வருவார். அப்படி அப்படி இருக்கிறதால நான் இந்த கஷ்ட நிலைக்கு இந்த மரக்கறிகளை கொண்டு நான் விற்று இந்த குடும்ப சீவியத்தை என் பிள்ளைகளோட படிப்பு தேவையில்லை நான் பூர்த்தி செய்கிறேன்.
ஆ, பிள்ளைகள் எத்தனை படிக்க?
ஒரு மகள் வந்து பத்தாம் ஆண்டு இந்த முறை, மகன் ரெண்டாம் ஆண்டு படிக்காரு.
ம், ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
ரெண்டு பேர் தான் பிள்ளைகள்.
இல்லை
இதில் எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா
வருமானம் கிடைக்கும். போக்குவரத்து செலவு எல்லாம் இருக்கேனே.
போக்குவரத்து எல்லாம் செலவு.
எத்தனை மணிக்கு வீட்டில் இருந்து வருவீங்க?
வீட்டை இருந்து காலையில் நான் ஏழு மணிக்கெல்லாம் வலிக்கிடுவேன்.
ஆ, காலையில் ஏழு மணிக்கு வழிக்கிடுவீங்க.
ஏழு மணி
இப்போ இங்கேருந்து பிஸ்னஸ் எல்லாம் முடிக்க எத்தனை மணிக்கு போவீங்க?
முடிஞ்சு பன்னெண்டு ஒரு மணி ஆகும்.
ஆ, ஓ, அப்போ இந்த சாமான் எங்கே வாங்குவீங்க?
பன்னெண்டு ஒரு மணி ஆகும். நான் பக்கத்துல இருக்கிற தங்கச்சாக்கடை, பக்கத்துல எந்த மரக்கறியும் எடுத்துட்டு தங்கச்சாக்கடை மரக்கறியெல்லாம் எடுத்துட்டு வரோம்.
ஆ, பிள்ளைங்களே
பக்கத்துல எந்த எடுத்துட்டு தங்கச்சாக்கடை எல்லாரும் எடுத்துட்டு கொண்டு விற்கிறோம்.
பாரு, இதெல்லாம் உங்களோட வீட்டை இருக்கா? நாட்டிருக்கீங்களா?
ஓ, இது இருக்கு பாவக்காய் இருக்கு.
ஆ, உங்களோட வீட்டை வந்து நாடங்காய் இருக்கு, பாவக்காயெல்லாம் நாட்டிருக்கீங்க. மற்ற சாமான் வாங்குற வாங்கி தம்பிக்கிறீங்க.
இந்த அவரைக்காயெல்லாம் வீட்டாரு.
ஆ, வாங்குறேன் என்ன?
இந்த அவரைக்காய் வீட்டு இருக்கு. வாழை அவரை, வாழை அவரைக்கான்னு சொல்றது.
ஆ ஆ
வாழை அவரைக்காய், வாழை அவரை.
என்ன சொல்கிறீங்க?
எங்களோட கஷ்ட நிலையால நாங்கள் அப்படி வந்து நிற்கிறோம்.
அதான் பிலாலி வம்பால நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு நீங்கள் மிகவும் வறுமை கோட்டிங்களே.
வறுமை கோட்டைக்குள்ள நான் வாழ்றேன். நான் அதில் இந்த இப்படி வியாபாரம் பண்ணி நான் செய்கிறேன்.
குடும்பத்தில் யார் யார் இருக்கிறா குடும்பத்தில்?
குடும்பத்துல நாங்க நாலு பேர், பிள்ளைகள் ரெண்டு பேர் படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கு என் கணவர் ஒரு மனநோய் மாதிரி, அவருக்கு உழைக்க கூலி வேலைக்கு போறவர், உழைக்க அதால நான் அப்படி வந்து
இப்படி வந்து இந்த வேலையை செய்கிறீங்க. இந்த இந்த விடத்தில் வந்து திருநீலாவணை சந்தியில், திருநீலாவணைக்கு செல்லுகிற வீதி அந்த சந்தியில் பார்த்தோம்னு சொன்னால், அங்கால பார்த்தோம்னு சொன்னால் அங்கால பார்த்தோம்னு சொன்னால் மருதமுனை, இங்கால பார்த்தோம்னு சொன்னால் பெரிய நீலாவணை. இங்கே இடையில் செல்கிற வீதி திருநீலாவணைக்கு போகுது. அவர் இந்த சோழன் எல்லாம் கொண்டு வந்து உடைச்சி அழகாக சோழன் இதெல்லாம் குத்தி விற்கிறாரு. நீங்கள் ஐயா எந்த இடத்துல இருந்து வந்து விற்கிறீங்க?
நாங்கள் களுவாஞ்சி
களுவாஞ்சிக்குடியிலேருந்து விற்கிறீங்க. களுவாஞ்சிக்குடி எவ்வளோ?
களுவாஞ்சி
களுவாஞ்சிக்குடி தான். ரைட். எவ்வளோ கொடுக்குறீங்க சோழன்?
நூறுரூவாய்க்கு அஞ்சு நாலு அஞ்சு அப்படி மாதிரி.
நூறுரூவாய்க்கு நாலு அல்லது ஐந்து சோளங்குழிகளை கொடுக்குறாரு இந்த ஐயா. களுவாஞ்சிக்குடியிலிருந்து வந்து இந்த விற்பனையை மேற்கொள்கிறாரு வந்து. அதே மாதிரி உடைச்சும் வச்சிருக்கிறாரு வந்து, அதாவது சோழனில் உடைச்சி வச்சிருக்கிறார். அதன்படி அவங்க உடைக்கிய சோழன்களை வாங்கலாம். உடைக்கிறது மாதிரி விலை தானே எல்லாம் நூறுரூவாய்க்கு அஞ்சு, நூறுரூவாய்க்கு அஞ்சு குலைகள் விற்கப்படுது. ஆகவே ஆர்வத்துடன் இவ்விடத்தில் சோளங்குலை நல்ல ஒரு இடம், அதாவது விற்பனைக்கு மிகவும் ஒரு முக்கியமான இடம். காரணம் என்னன்னு சொன்னால், இதை கடந்து சென்றால் பெரிய நீலாவணைக்கு போகிறார்கள், கோட்டைக்கல்லாறு, பெரிய கல்லாறு, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு போகிறாங்க அவர் அனைவரும், அதே போல் அம்பாறை மாவட்டத்துக்கு போகிற அனைவரும் செல்கின்ற ஒரு பிரதான சந்தி. ஆகவே இந்த விற்பனை வந்து மிக நன்றாக அமைந்திருக்கு.
என்ன போடுங்க, என்ன போடுங்க. ஆ சரி, ஒன்று போடுங்க.
வாங்க, நல்ல மரக்கறி இருக்கு, வெண்டிக்காய் ஃப்ரெஷ்ஷான காய். வாங்க வாங்க வாங்க.
நல்லா கொடுக்குறாங்க மீன் பட்டி. என்ன திருக்க மீன்? அது திருக்க மீன், திருக்க மீனை பட்டி கொடுக்குறாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன். எவ்வளவு திருக்க திருக்க மீன் எவ்வளோ தம்பி?
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
அரை கிலோ அறநூறுரூவா. அரை கிலோ அறநூறுரூவா. ஒரு கிலோ ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவாயை விற்கிங்க.
ஆயிரத்தி இருநூறுவா.
இது எவ்வளவு பாறைக்குட்டி?
பாறைக்குடி அரை கிலோ ஐநூறுரூவா. ஃப்ரெஷ்ஷான பாறைக்குடி,
அரை கிலோ அரை கிலோ பாறைக்குட்டி அஞ்சூறுரூவா. இது வந்து போல பாறைக்குட்டியா? நீ போல பாறைக்குட்டி.
போன பாறைக்குடி
அதே மாதிரி கழுத்தி நல்ல நல்ல கழுத்தி கிடக்கு. முட்டை கழுத்தி எவ்வளவு?
கிலோ முந்நூறுரூவா.
முட்டை கழுத்தி கிலோ முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
முட்டை கழுத்தி ஒரு கிலோ முந்நூறுரூவாயா விற்காரு. முட்டை கழுத்தி ஒரு கிலோ முந்நூறுரூவாயா விற்கப்படுது. நீங்கள் எங்கேருந்து விற்கிறீங்க வேண்டி?
நாங்கள் வந்து மருதமுனை மருதமுனை
நீங்கள் மருதமனை. எங்கே இந்த மீனெல்லாம் வாங்குனீங்க?
நாங்கள் இது வந்து ஓந்தாச்சி மடம், மருதமுனை, கல்மக்குடி.
ஆ, ஓந்தாச்சி மடம் என்ன குளம்? நாளைக்கு மகளூர் முனை. அன்னைக்கு மகளூர் மகளூர் முனை, அதான் கல்லாறு.
ஓ ஓ கல்லாறு மருதமுனை.
அது கல்லாறுலையா அந்த மீன் வாங்கினேன்?
ஓ கல்லாறு ஓந்தாச்சி மடம்.
கல்லாரா ஓந்தாச்சி மடமா?
இது ஓந்தாச்சி மடம்.
ஓ, இது ஓந்தாச்சி மடத்தில் வாங்கினதா? ஓந்தாச்சி மடம் எங்கே?
அந்த பாலத்தடி
ஆ, பாலத்தடியில் வாங்கியிருக்காரு. வாங்கி இந்த கழுத்தியை வாங்கி கொண்டு இங்கே விற்காரு. ஒரு கிலோ வந்து எவ்வளவு?
முந்நூறுரூவா.
ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவாய் விற்காரு வந்து.
முந்நூறுரூவா.
ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவாய் விற்காரு வந்து. திருக்க வந்து ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா. நீங்கள் ஏன் இந்த இடத்த தெரிவு செய்தீங்க?
என்னன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த மார்க்கெட்டுக்குரிய சனம் வராத காரணத்தினால நாங்கள் படத்தை வந்து வித்துக்கிறோம்.
இல்லைங்க இல்லையா?
மார்க்கெட்டுக்கு சனம் இல்லை, வருது இல்லை. மருதமுனை மார்க்கெட் சனம் வருது இல்லை. அதெல்லாம் நாங்கள் படத்தை வந்து வித்துக்கிறோம்.
மருதமுனையில் மார்க்கெட் இருக்கான சனம்பாறை இல்லைன்றீங்களா?
பாறை பாறை குறைவோ விற்பனை கொஞ்சம் கூட இருக்கும்.
அதை விட படத்தை விற்பனை கூடையா? ஆ ஆ ஆ.
அதுக்காக தெரிவு செஞ்சிருக்கோம்.
இவ்விடத்துக்கு நீங்கள் ஏதாவது காசு எதுவும் யாருக்கும் பே பண்ணுற நீங்களா?
இதில் வந்து நம்மளோட மாநாடு சபை அதில் டிக்கெட் உடைச்சி வர கொடுத்துக்கிறோம்.
ஓ, மாநகர சபைக்கு கொடுக்குற எவ்வளோ கொடுக்குற?
ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா போகிறோம்.
மாநகர சபைக்கு ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா காசு கொடுப்பீங்க என்ன?
ஆ காய்ச்சி
ஆ,
ஓடியா ஓடியா ஓடியா.
நீங்கள் எந்த இடம்?
நான் மருதமுனை.
நீங்களும் மருதமலை. ம்.
கிலோ முந்நூறுவா. கிலோ முந்நூறுவா ஜாமான் கரவால.
கிலோ முந்நூறு, கிலோ முந்நூறு, கிலோ முந்நூறு, கிலோ முந்நூறு.
போடாமா.
ஐநூறு, ஐநூறு, அரை கிலோ ஐநூறு.
அழகான காட்சிகள் பதிவாகியன. ஆகவே திடீரென இந்த காட்சிகளை கண்டவுடன் ஒரு வீடியோவை எடுப்போம் என்கின்ற ஒரு உணர்வு.